Welcome to marriage Pariharam. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா திருமணத்தில் எந்த ராசினருக்கு பார்த்திங்கன்னா நல்ல பொருத்தமாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். மொதல் மேஷம் பார்க்கலாம். அஸ்வினி சேருமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நல்லா சேரும். அதே மாதிரி மேஷத்தில் பரணி சேருமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக சேரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேஷத்தில் கார்த்திகை 1ஆம் பாதம் சேருமான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் சேரும். அடுத்து ரிஷபராசி. நான் ரிஷபராசி தவிர்த்துறேன். ஸோ அதனால் அடுத்த ராசிக்கு போயிடுறேன், மிதுனத்துக்கு போயிடுறேன். மிதுனத்தில் பார்த்திங்கன்னா மிருகசீடம் பார்த்திங்கன்னா 3 4ஆம் பாதம் பார்த்திங்கன்னா பரவாயில்லாமல் தான் சேரும். மிதுனத்தில் பார்த்திங்கன்னா திருவாதிரை வந்து துளி கூட சேராது. மிதுனத்தில் பார்த்திங்கன்னா புனர்பூசம் பார்த்திங்கன்னா 1 2 3ஆம் பாதங்கள் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் சேரும். கடகத்துலேயும் பார்த்திங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் சேரும். அதே மாதிரி வந்து கடகத்தில் பூசம் பார்த்திங்கன்னா நார்மலாக தான் சேரும். நல்லா ரொம்ப நல்லா சேரும் சொல்லவே முடியாது. கடகத்தில் பார்த்திங்கன்னா ஆயிலியம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் சேரும். சிம்மத்தில் மகரம் பார்த்திங்கன்னா துளி கூட சேராது. சிம்மம் பூரம் சேருமான்னு கேட்டிங்கன்னா துளி கூட சேராது. சிம்மம் உத்திரம் 1ஆம் பாதம் பார்த்திங்கன்னா சேருமான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு தான் சேரும். அடுத்து பார்த்திங்கன்னா கன்னி வருது. கன்னி உத்திரம் 2 3 4ஆம் பாதங்கள் பார்த்திங்கன்னா சேருமானா ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா சேரும். ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்துக்கு சேரும். அதே மாதிரி அஸ்தம் சேருமா கன்னிலாம் பார்த்திங்கன்னா துளி கூட சேராது. அதே மாதிரி கன்னி சித்திரை 1 2 பாதம் சேருமா பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் சேரும். துலாம் சித்திரை 3 4ஆம் பாதங்கள் சேருமா கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு தான் சேரும். துலாத்தில் சுவாதி சேருமா கேட்டிங்கன்னா துளி கூட சேராது. துலாத்தில் பார்த்திங்கன்னா விசாகம் 1 2 3ஆம் பாதங்கள் சேருமா கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு தான் சேரும். விசாகம் பார்த்திங்கன்னா 4ஆம் பாதம், அது விருச்சிகத்தில் வர்றது. விசாகம் 4ஆம் பாதம் சேருமா கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சேரும். விசாகத்தில் இங்கே நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், விருச்சிகம்னாலே பார்த்திங்கன்னா நல்லா சேரும் ரிஷபம் ரோஹிணிக்கு. ஸோ விருச்சிகம் பார்த்திங்கன்னா அனுஷம் சேருமான்னு கேட்டிங்கன்னா அது நல்லா சேரும். விருச்சிகம் கேட்டை சேருமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நல்லா சேரும். ஸோ விருச்சிகம் தான் பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த ராசி பொருத்தத்தில் நல்லா சேர்ந்த மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மேஷம். ஸோ அடுத்து போயிடலாம். ரிஷபம் ரோஹிணிக்கு அடுத்து என்ன சேருதுன்னு பார்க்கலாம். ஸோ தனுசு பார்த்திங்கன்னா மூலம் நட்சத்திரத்தில் பார்த்திங்கன்னா சேருமா கேட்டிங்கன்னா நல்லா சேரும். அதே மாதிரி தனுசுல பூர்வாடம் பார்த்திங்கன்னா சேருமா நல்லா சேரும். தனுசுல பார்த்திங்கன்னா உத்திராடம் 1ஆம் பாதம் சேருமா கேட்டிங்கன்னா துளி கூட சேராது. மகரத்தில் பார்த்திங்கன்னா உத்திராடம் 2 3 4ஆம் பாதங்கள் பார்த்திங்கன்னா துளி கூட சேராது. மகரத்தில் பார்த்திங்கன்னா திருவோணம் சேருமா ரிஷபத்துக்கு ரோகிணி நட்சத்திரத்துக்கு சேருமா கேட்டிங்கன்னா துளி கூட சேராது. மகரத்துக்கு ஆவிட்டம் 1 2 பாதம் சேருமா கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு சேரும். கும்பத்தில் பார்த்திங்கன்னா ஆவிட்டம் 3 4ஆம் பாதங்கள் சேருமா கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு சேரும். கும்பத்தில் சதயம் பார்த்திங்கன்னா ரிஷபம் ரோகிணிக்கு சேருமா கேட்டிங்கன்னா துளி கூட சேராது. ஆனால் கும்பத்தில் பார்த்திங்கன்னா பூராட்டாதி பார்த்திங்கன்னா 1 2 3ஆம் பாதங்கள் சேருமா கேட்டிங்கன்னா சூப்பராக சேரும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா மிதுனத்தில் பார்த்திங்கன்னா பூராட்டாதி 4ஆம் பாதமும் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக சேரும். ஸோ மீனத்தில் பார்த்திங்கன்னா உட்டாராத்தாதி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே சேரும்.
மீனத்தில் பார்த்தீங்கன்னா ரேவதி பார்த்தீங்கன்னா ஒரு நோவுக்கு நல்லா தான் சேரும். ஸோ நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய ராசிகள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பொருத்தம் சொல்லியிருக்கேன். ஆனாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மட்டும் வச்சு பார்த்தீங்கன்னா முடிவு எடுக்கக்கூடாது. உங்கள் சுய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஜோசியக்கார்ட்ட காமிச்சு அது முடிவு எடுக்கணும். ஏன்னா சுய ஜாதகம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் பொருந்தும் சொன்னேன்ல, ஸோ சுய ஜாதகம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பொருந்தாமல் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கவனித்து ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் திருமணம் செய்யுங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.